நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஆரம்பத்திலே சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. கடந்த 4 நாளில் மட்டும் 20,000 ரூபாய்க்கு மேலே சரிஞ்ச தங்கம் விலை இன்னைக்கு ஒரே நாளே 8,000 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இது நகை பிரியர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லலாம். வாங்க நண்பர்களே, முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். அதுக்கு மட்டும் நம்ம சேனல் யாராவது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் நண்பர்களே டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அக்யூரேட்டாக அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க டேரக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய். இதில் 8 கிராம் 2400 ரூபாய். 10 கிராமோட விலை 3000 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 30,000 ரூபாய் நண்பர்களே. ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு கரெக்டாக 3 லட்ச ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் நேற்று விடுமுறை தினம் அப்படிங்கிறனால எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருந்தது நண்பர்களே. அதுக்கு முன்னாடி கடந்த 2 நாளாக சூப்பராக வெள்ளி விலையும் சரிஞ்சிருது. இன்னைக்கு ஒரே நாளில் 20 ரூபா சரிஞ்சிருக்கு கிராமுக்கு. கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா நீங்களே சாக்காயிடுவீங்க நண்பர்களே. ஒரே நாளில் கிலோவிற்கு 20,000 ரூபாய் வெள்ளி விலை அட்டகாசமாக சூப்பராக ஆசமாக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, தங்கம் விலையும் அட்டகாசமாக சரிஞ்சிருக்கு. என்ன பிரைஸ் எவ்வளோ சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் இன்னைக்கு ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா 15,218 ரூபாய். சவரன் 8 கிராம் 1,21,744 ரூபாய். 10 கிராமோட விலை 1,52,180 ரூபாய். 100 கிராமாக வாங்கினீங்கன்னா 15,21,800 ரூபாய் நண்பர்களே. கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா நேற்றை விட இன்னைக்கு 1037 ரூபாய் ஒரே நாள்லேயே அட்டகாசமாக சரிஞ்சிருக்கு. சவரனுக்கு 8,296 ரூபாய், கிட்டத்தட்ட 8,300 ரூபாய் தங்கம் விலை இன்னைக்கு சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. தங்கம் வாங்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்க நம்மளோட நண்பர்கள் இன்னைக்கு தாராளமாக வாங்கலாம் நண்பர்களே. இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. ஒரு 4 நாளில் மட்டும் தங்க விலையை டெய்லி குறைஞ்சதை கம்பேர் பண்ணால் 20,000 ரூபாய் கிட்டத்தட்ட சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே வாங்க, 22 கேட்டான ஆபரண தங்கமும் அட்டகாசமாக சரிஞ்சிருக்கு. என்ன பிரைஸ் எவ்வளோ சரிஞ்சிருக்குங்கிறத பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா 13,950 ரூபாய். இதில் சவரன் 1,11,600 ரூபாய். 10 கிராமோட விலை 1,39,500 ரூபாய். 100 கிராமோட விலை 13,95,000 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையோட கம்பேர் பண்ணால் கிராமுக்கு 950 ரூபாயும் சவரனுக்கு 7,600 ரூபாயும் அட்டகாசமாக சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, தங்கம் வாங்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கவங்க விட்டுறாதீங்க நண்பர்களே. ஏன் இந்த வீடியோ ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொல்கிறேன்னா, போன வாரத்தில் மட்டும் 22 கேரட் ஆபரண தங்கம் 17,000 ரூபாய்க்கு மேலே விற்பனையாச்சு நண்பர்களே கிராமு. இப்போ படிப்படியாக சரிஞ்சு 13,000 ரூபாய் பக்கமாக வந்துருச்சு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். சவரன் கணக்கில் வாங்க முடியல அப்படின்னாலும் கிராம் கணக்குலையாவது வாங்கி வைங்க அப்படின்னு தான் நண்பர்களே நான் சொல்கிறேன். சரி நண்பர்களே, வீடியோ முழுமையாக பார்த்த அவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த தங்கம் விலை சரிஞ்சிட்டே இருக்கிறதுக்கான என்ன காரணம், பொருளாதார எக்ஸ்பர்ட்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத வாங்க நண்பர்களே ஒரு நிமிஷம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதையும் நகை வியாபாரிகள், முதலீட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை தொடர்ந்து கவனித்து வருகின்றனர் நண்பர்களே. இந்த விலை குறைவு மற்றும் பிறகு அதிகரிக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி தங்கம் முதலீட்டாளர்கள் தங்கத்தை வாங்கி குவிக்கின்றனர். விலை முன்னேற்றம் மற்றும் அதிர்வுகளை நன்கு கண்காணித்தால் நகை வாங்கும் மக்களுக்கும் மற்றும் முதலீட்டாளருக்கு வருமானம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். இதை ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா தங்கம் விலையை டெய்லியுமே பார்த்துட்டே வாங்க நண்பர்களே. எந்த அன்னைக்கு சரியுதோ அதுதான் நண்பர்களே ஒரு நல்ல டைம். அந்த டைம்ல வாங்கிக்கோங்க அப்படிங்கிறத மட்டும்தான் இதுல தெளிவாக சொல்லியிருக்காங்க.
சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையாக பார்த்தா உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் விலை நிலவரம். இந்த நாள்லேயே மாலை டைமில் ஒருவேளை மேலும் குறைஞ்சாலோ இல்லை ஒருவேளை அதிகரிச்சாலோ கண்டிப்பாக நம்ம சேனலை பதிவு பண்ணுறேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ண வேண்டியது அது மட்டும்தான். ஏன்னா நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு அதுதான் நண்பர்களே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த விலை நிலவரத்தில் உங்களை சந்திக்கிறேன்.